எப்படி
ஆம்பளை எப்படி ஆட்டம் அப்படி ஆகட்டுங்கிறிய? நீ ஒன்னும் ஆட்ட வேணாம், நான் ஒன்னும் ஒன்று செய்யறேன், அந்த மாதிரி செய்யு.
ஆ, என்ன செய்வ? ஆ,
சத்தியமா சொல்லு, ஆம்பளை வர்க்கமா உனக்கு அடிமடி.
ஃபர்ஸ்ட் நீ செஞ்சு காட்டுறா. ஏ அவருக்கு
பாப்பா அடியே ராசாத்தி, ஏய்
ஹலோ ஹலோ
கண்டு கொண்டே.
ஏய் இந்த பார் தவுளுக்கார, உனக்கு நல்லா தான் இருக்கும்.
அட இருடா இருடா,
ஏன் ஏன்னா அடுத்த வீட்டு சாமான்ல அப்படிதான்
சௌரியமா போச்சு.
ஹலோ அண்ணா, தம்பி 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 ஏ தம்பி
இருக்கும். ஏமா இருப்பா, இந்த பாருமா,
என்னையா
ஏ ஹலோ ஹலோ
இந்த மாதிரி தான் ஒரு புள்ள நேற்று ஆட்டிக்கிட்டு வந்துச்சு.
என்னத்த?
நெஞ்ச லபக்குன்னு ரெண்டு அறந்து கீழே விழுந்துருச்சு.
ஓ நெஞ்ச. ஏய் இங்க பாரு, அது டூப்ளிகேட், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல்.
தம்பி தம்பி ஹலோ ஹலோ மார்க்கோ
ஏன் பாக்குறியா?
இருந்த ஓ மாறுகோ ஐயா மாறுகோ சொல்லுங்க,
மார்க்கோ ஐயா வணக்கம். எனக்கு தயவு செய்து ஒன்று தெரியணும்.
என்ன தெரியணும்?
இந்த பிள்ளைக்கு பாவாடை தைச்சது டைலு இருக்கானா செத்துட்டானா?
அவன் செத்து போயிட்டான்.
ஆனந்த் அண்ணன்.
ஏமா இந்த பாருமா, நேற்று தான் இந்த மாதிரி ஒரு புள்ள ஆட்டிக்கிட்டு வந்துச்சு.
ஏண்டா ஏய்யா? ஆ,
ஆட்டிக்கிட்டு வரும்போது ரெண்டு அறந்து கீழே விழுந்துருச்சு.
நான் தான் சொன்னேன்ல, அது
என்னடா அறந்து அறந்து கீழே விழுந்துச்சு போய் பார்த்தா ரெண்டு கொட்டாங்குச்சி. சி
டேய் அது
அது வேற யாரும் இல்ல, நம்ம ஜோதி தான்.
இரு இருமா இருமா.
டேய் அது டூப்ளிகேட், இது நேரம் போல ஓக்கப்பட்டது.
இவ யாரு? இவ யாரு? பாதியில வந்தவளா?
ஒரிஜினலா? ஏய் ஒரிஜினல் எங்க வாடி.
ஏய்
ஏய் நல்லா ஜாக்கெட் அவுத்து காமிச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
இருமா இருமா, அதுக்கு தான் சொல்ல வர்றேன். அப்ப அது ஒரிஜினல் இல்ல டூப்ளிகேட்டு.
ஒரு எது
அது ஒரிஜினல் இல்ல டூப்ளிகேட்டு.
டூப்ளிகேட்?
அப்ப அப்பா தம்பி உன்னை ஊம்புறேன். ஏ ஐயா தம்பி கும்பிடுறேன் ஐயா, தம்பி உன்னை கும்பிடுறேன் ஐயா.
ஆனா செழிப்பெடுக்கிற நேரமானது. டேய் டேய், அட உங்க வீட்டுல பொங்க வைக்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி செவனு உட்காரு, கையை உள்ள விட்டு இல்ல இன்னும் ஒரு வாரத்துல பாரு, உன் ரெண்டு அஞ்சு கையை அப்படியே சுருங்கி போயிடும்.
அவருக்கு அவருக்கு பால் விடணுமா? குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி சொல்வது ஏது?
ஜாக்கிரதை. ஏய் இங்க இருமா. அப்ப
அவர் அடிக்க விடுங்க.
அப்ப அது டூப்ளிகேட்டு, அப்ப இது ஒரிஜினல், அப்ப இது ஒரிஜினல்.
அதை யாருன்னா உன்னை கேட்டாங்களா? ஓ கமுட்டி.
ஆம்பளை எப்படி ஆட்டம் அப்படி ஆகட்டுங்கிறிய? நீ ஒன்னும் ஆட்ட வேணாம், நான் ஒன்னும் ஒன்று செய்யறேன், அந்த மாதிரி செய்யு.
ஆ, என்ன செய்வ? ஆ,
சத்தியமா சொல்லு, ஆம்பளை வர்க்கமா உனக்கு அடிமடி.
ஃபர்ஸ்ட் நீ செஞ்சு காட்டுறா. ஏ அவருக்கு.